இன்றைய நல்லதொரு நாளில் 12 ராசிகளுக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் உரிய பலன்களை தற்பொழுது பார்ப்போம். 11/2/2025 இன்று தை மாதம் 29ஆம் தேதி, குரோதி வருடம் செவ்வாய்க்கிழமை. நாள் மேல்நோக்கு நாள். இன்றைய யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இன்றைய விசேஷம் தைப்பூசம். சூரிய உதயம் காலை 6:33 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6:14 மணி. இன்றைய விளக்கேற்றும் நேரம் மாலை 6:04 மணி. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் காலை 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் காலை 10:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை. இன்றைய சுப ஓரை சுக்கிர ஓரை. நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. இந்த நேரத்தில் வீடு நிலம் வாங்க விற்க அது சம்பந்தமாக பேச, பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர, சமாதானம் பேச, ஆடை ஆபரணம் வாங்க, அக்ரிமெண்ட் போட, பங்காளிகளுக்குள் சொத்து பிரிக்க, உயில் எழுத மற்றும் விவசாயம் தொடங்க ஏற்ற நேரம். இன்று கவனமாக இருக்க வேண்டிய ஓரை சனி ஓரை. நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. இந்த நேரத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. நட்சத்திரம் இன்று இரவு 7:31 மணி வரை பூசம், அதன் பின்பு ஆயில்யம். திதி இன்று இரவு 7:50 மணி வரை வளர்பிறை சதுர்த்தசி, அதன் பின்பு பௌர்ணமி. சந்திராஷ்டமம் மூலம். அடுத்து நாம் காண இருப்பது இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசி. மேஷ ராசி என்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு 3ஆம் இடத்தில் உள்ளார். இன்று சிலருக்கு பணி இடமாற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். வீடு கட்டும் யோகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம். இன்று பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். சிலருக்கு வீடு வண்டி வாகன வகையில் சுபசெலவுகள் உண்டாகும். தாய் வழி சொந்தங்களின் உதவிகள் கிடைக்கும். மேஷராசி பரணி நட்சத்திரம். இன்று மனக்குழப்பங்கள் தீரும். கடன் தொல்லைகள் விலகும். புதிய முயற்சிகள் கைகூடும். வீடு வண்டி வாகன மாற்றம் ஏற்படும். மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம். இன்று உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வீடு கட்ட எதிர்பார்த்திருந்த பெரிய தொகை கைக்கு வரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும்.
ரிஷபராசி. ரிஷபராசி என்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு 11ஆம் இடத்தில் உள்ளார். இன்று குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடி வரும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டாகும். ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம். இன்று கூட்டுத் தொழிலில் நல்ல லாபம் வரும். குழந்தைகளால் பெருமையடையக்கூடிய நாள். பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீர்கள். காரியத் தடைகள் விலகும். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம். இன்று தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும். சிலருக்கு நீண்ட நாள் வராமல் இருந்த பழைய பாக்கிகள் வசூலாகும். நீங்கள் நினைத்ததனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். உத்தியோக உயர்வும் பதவி உயர்வும் உண்டாகும். ரிஷபராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்று இளைய சகோதரர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் மகிழ்ச்சியை தரும். வெளியூர் பிரயாணம் லாபகரமாக அமையும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மிதுனராசி. மிதுனராசி என்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு 9ஆம் இடத்தில் உள்ளார். இன்று தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு புது வேலை வாய்ப்பு உண்டாகும். சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்று கடன் பிரச்சனை தீரும். சிலருக்கு பதவி உயர்வுடன் வேலை மாற்றமும் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். இன்று திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும். திடீர் பணவரவு உண்டாகும். தொழிலில் நல்ல லாபம் வரும். மிதுனராசி புனர்பூசம் நட்சத்திரம். இன்று குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். கூட்டுத் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். கடகராசி. கடகராசி என்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசியிலேயே உள்ளார். இன்று தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள். பூர்வீக சொத்தில் இருந்து வரவேண்டிய பணம் கைக்கு வரும். கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம். இன்று வீடு கட்டும் யோகம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மனம் சந்தோஷமாக இருக்கும். நினைத்த காரியங்களெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய நல்ல நாள். கடகராசி பூசம் நட்சத்திரம். இன்று பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். எதிலும் வெற்றி உண்டாகும். கடகராசி ஆயில்யம் நட்சத்திரம். இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் தீரும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். சிம்மராசி. சிம்மராசி என்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சூரியன் ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ளார். இன்று சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு அனுகூலத்தை தரும். சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சிம்மராசி மகம் நட்சத்திரம். இன்று காரியத்தடைகள் ஏற்பட்டு விலகும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடி வரும். வீடு வண்டி சம்பந்தமான விரய செலவுகள் சிலருக்கு வரலாம்.
சிம்மராசி பூரம் நட்சத்திரம். இன்று அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகமாகும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு ஏற்பட்டு விலகும். சிம்மராசி உத்திரம் நட்சத்திரம். இன்று அலுவலகத்தில் வீண்வாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். கூட்டுத் தொழிலில் மன வருத்தங்கள் உண்டாகலாம். குலதெய்வ வழிபாடு மன அமைதியை தரும். கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ளார். இன்று புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். நண்பர்கள் உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி சொத்து கைக்கு வரும். கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம். இன்று உத்தியோகத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் சிலருக்கு ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். சகல பாக்கியங்களும் உண்டாகும். கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரம். இன்று தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு அனுகூலத்தை தரும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். கன்னிராசி சித்திரை நட்சத்திரம். இன்று கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட நாள் நினைத்த காரியம் ஒன்று சுபமாக முடியும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். துலாம் ராசி. துலாம் ராசி என்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ளார். இன்று பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம். இன்று வீடு வண்டி வாகன மாற்றம் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். காரியத்தடைகள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். இன்று எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். தொழிலில் நல்ல லாபம் வரும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம். இன்று கடன் பிரச்சனை தீரும். வேலையில்லாதவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு சந்திரன் 9ஆம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு 8ஆம் இடத்தில் உள்ளார். இன்று தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். தந்தை வழி உறவுகள் மூலம் அனுகூலம் உண்டாகும். விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம். இன்று நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சகல பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய நாளாகும். சிலருக்கு தந்தை வழி அனுகூலம் உண்டாகும். கடன் தொல்லைகள் விலகும். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம். இன்று குழந்தைகளுக்காக சுப செலவு செய்யக்கூடிய நாள். திடீர் தனவரவு ஏற்படும். புதிய தொழில் முயற்சிகள் வெற்றியை தரும். கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். இன்று பொருள் வரவும் தன லாபமும் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் சிலருக்கு கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் நல்ல லாபங்கள் வரக்கூடிய நாள். பதவி உயர்வு, வேலை மாற்றம் சிலருக்கு ஏற்படும்.
தனுசு ராசி. தனுசு ராசி என்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி குரு ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ளார். இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம். குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாள். வெளியூர் பிரயாணத்தை தவிர்க்க வேண்டிய நாள். சிலருக்கு பணிச்சுமை சற்று அதிகமாக இருக்கும். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம். இன்று சிலருக்கு சுப விரயங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. கணவன் மனைவிக்குள் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாள். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம். இன்று மற்றவர்கள் பிரச்சனையில் தலையிட வேண்டாம். குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். கோர்ட் கேஸ் பிரச்சனையில் ஈடுபட வேண்டாம். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். தனுசு ராசி உத்தராடம் நட்சத்திரம். இன்று அலுவலகத்தில் வேலைப்பழு சற்று அதிகமாக இருக்கும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். செய்தொழிலில் புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். மகர ராசி. மகர ராசி என்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சனி ராசிக்கு 2ஆம் இடத்தில் உள்ளார். இன்று நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு வீடு வண்டி வாகன மாற்றம் உண்டாகும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான சுபகாரியங்கள் நடைபெறும். மகர ராசி உத்திராடம் நட்சத்திரம். இன்று பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். மகர ராசி திருவோணம் நட்சத்திரம். இன்று அலுவலகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். கடன் பிரச்சனைகள் தீரும். சிலருக்கு திருமணம் சம்பந்தமான சுபகாரிய பேச்சுவார்த்தை இனிதே முடியும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மகர ராசி அவிட்டம் நட்சத்திரம். இன்று பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். பழைய பாக்கி வசூலாகும். காரிய வெற்றிகள் உண்டாகும். கும்பராசி. கும்பராசி என்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சனி ராசியிலேயே உள்ளார். இன்று வெளியூர் பயணங்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும். புதிதாய் கடன் வாங்க வேண்டாம். அலுவலகத்தில் மற்றவர்கள் பிரச்சனையில் தலையிட வேண்டாம். தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம். இன்று காரிய அனுகூலம் உண்டாகும். உத்தியோக உயர்வு, பணிமாற்றம் ஏற்படும். பொருளாதாரம் சற்று நெருக்கடியாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கும்பராசி சதயம் நட்சத்திரம். இன்று குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாள். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். தேவையில்லாமல் மற்றவர் விஷயங்களில் தலையிட வேண்டாம். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம். இன்று காரிய அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு மேலதிகாரிகளால் நெருக்கடிகள் உண்டாகும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மீனராசி. மீனராசி என்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி குரு ராசிக்கு 3ஆம் இடத்தில் உள்ளார். இன்று வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அற்புதமான நாள். மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம்.
இன்று காரிய தடைகள் விலகி எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு சந்தான பிராப்தம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் பயணம் வெற்றியை தரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். செய்யும் செயலில் பேரும் புகழும் கிடைக்கும். மீனராசி ரேவதி நட்சத்திரம். இன்று முன்னோர்கள் சொத்திலிருந்து வரவேண்டிய பணம் சிலருக்கு கிடைக்கும். மனம் சந்தோஷமாக இருக்கும். உறவினர்களிடம் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். சிலருக்கு வேலையில் காத்திருந்த இடமாற்றம் அமையும்.